ஸோ இப்போ உங்களோட லைஃப்பில் குரானோட கனெக்ஷன் எப்படி இருக்கு?
So அல்ஹம்துலில்லாஹ், it's beautiful. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நான் ஹிஃப்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
அப்படியா? மாஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், I'm trying I'm I'm trying. Allah will make me successful இன்ஷால்லா.
கண்டிப்பாக இன்ஷால்லா.
It's like ரொம்ப சர்ப்ரைசிங். ஒரு டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் முன்னாடி எனக்கு அரபி படிக்க தெரியாது.
ஓகே ஓகே சின்ன வயசில் கற்றுக்கலையா சைல்ட்ஹுட்டில்?
போர்டிங் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ வெக்கேஷனில் அது மிஸ் ஆகிடும்.
ஸோ அதனால okay okay
அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் இயர்ஸில் சினிமாக்கு வந்துட்டேன். அதில் பிஸி ஆகிடுச்சு. நடுவில் I wanted to learn, but I was not getting a good teacher.
okay
There was one imam whom we uh, approached, not imam, ஒரு ஹாஃபிஸ், ஒரு ஹஸ்ரத், எனக்காக எனக்கு குரான் ஓதி கொடுக்கறதுக்கு, அவங்க சம்பாதிக்கிறது ஹராம், இவங்களுக்கு சொல்லி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு there was, there was nobody ready to teach me Quran.
okay.
அதை பற்றி நான் இன்டர்வியூல பேசியிருக்கேன்.
ஸோ இப்போ எப்படி அது படிக்க ஆரம்பிச்சிங்க?
ஓகே, ஸோ அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ஒரு நல்ல ஹஸ்ரத் கிடைச்சிருக்காங்க. Okay, and two and half years முன்னாடி நான் அரபி க படிக்க கற்றுட்டேன்.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ்.
பர்ஃபெக்ட் ஆயிட்டேன்னு சொல்ல வரல, ஆனால் போயிட்டு இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். And <laughs> I'm trying for hifz and I'm really hoping that I'm able to finish as much as possible ஊரு போயிறதுக்கு முன்னாடி.
இன்ஷால்லா.
ஆமீன் யா ரப்பி. மஸ்ஜித் அவங்களுக்கு மட்டும்
நிறைய பேர் நம்ம ஏஜ் கடந்துட்டோம், ஸோ இனிமே எப்படி குரான் படிக்கிறதுன்னு ஒரு தயக்கத்தில் இருக்காங்க.
ரசூல் அல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு குரான் எத்தனை வயசுல வந்தது?
Forty years
correct.
correct.
அதுக்கப்புறம் தானே over a period of
Time twenty three years step by ஸ்டெப்பாக வந்துச்சு.
correct. So that that time what was Rasulullah sallallahu alaihi wasallam's age? sixty, sixty-three. He was the Hafiz of the Quran.
Correct
Correct. His Sahabas, most of them were around that age. How they were all Hafiz of the Quran at what age? And the biggest inspiration எல்லாரும் முஸ்லிம்ஸ்க்கு என்ன இருக்கணும்னா ஒரு உம்மி நபி சொல்லணும்.
கரெக்ட்.
அவங்களுக்கு இது உங்களுக்கு இப்போ படிக்க you can learn. Subhanallah, what are we doing?
மவுத்துக்குள்ளே கண்டிப்பாக கற்றுக்க முடியும்.
That is the, what the preservation of the Quran is mutawatir, na?
ம்
Through oral uh, memorization is how the Quran is preserved.
So
That is the preservation. So it is fard on every Muslims.
நிறைய பேர் வீட்டிலேயே குரான் ஷெல்ஃபில் மட்டும்தான் இருக்கு.
I have this issue with my mom.
Okay,
நான் பேசியிருக்கேன், அம்மா நீங்க ஏன் எனக்கு அந்த வயசுல எதுக்கு என்னோட துன்யா தாலீம்க்கு அதிகமா இதை கொடுத்தீங்க, தீனி தாலீம்க்கு ஏன் கொடுக்கல? She feels guilty and today she is the most proud.
அல்ஹம்துலில்லாஹ்.
நான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம் அரபியில் குரான் முடித்தேன் இந்த ரம்ஜான் ஆஃப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல. I first read, I used to read English டிரான்ஸ்லிட்ரேஷனில் படிப்பேன்.
ஓகே.
அரபியில் ஃபர்ஸ்ட் குரான் நான் முடித்தேன். My mother was in tears that day. She was like, என்னை மன்னிச்சுக்கோ,
ம்
I did not teach you then. And then she was the one who told me, "Beta, you do hifz."
ம்.
And மற்றவங்களுக்கு வருது கேள்வி மாதிரி, ஏன் சரி இந்த வயசுல போய் ஹிஃப்ஸ்? Mama, mama, what you're expecting too much from me. இல்லை, within three months you learned Arabic, so I want you to do hifz, you try. And then I thought over it and I was like, yeah, why not? Same இப்போ உங்கள்கிட்ட சொன்னது நபி செல்லம் ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் தானே.
Correct.
So why not you know சரி, முயற்சி செய்கிறேன். கபூல் பண்ணுறது ஜாத் அல்லா சுபானவ தாலாவோட. அதுக்கு முன்னாடி செத்து போனாலும் ஆலமே மெஹஷரில் I will get up as a hafiz and my mother will be given a crown.
இன்ஷா அல்லாஹ்.
No, ஆமீன் சொல்லுங்க.
ஆமீன்.
<laughs>